Hi friends, welcome to Regis Cooking Tamil. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இப்போ காலையில் டிஃபன் செய்ய போகிறோம். இதுக்கு வந்து இன்றைக்கி தோசை. தோசைக்கு வந்துட்டு ஒரு தக்காளி சட்னி அரைக்க போகிறோம். நம்ம நிறைய விதமாக தக்காளி சட்னி அரைப்போம். இந்த தக்காளி சட்னி பார்த்தீங்கன்னா, இதுக்கு நாங்கள் எங்கள் வீட்டில் வச்சுருக்க பேர் ஒன் ப்ளஸ் ஒன் சட்னி. ஏன்னா இதுக்கு ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு பூண்டு, ஒரு வரமிளகா, அவ்வளோதான். இதுக்கு உப்பு, அவ்வளோதான் தேவையான பொருட்கள். இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? இப்போ ஒரு வடச்சட்டி அடுப்பில் வச்சாச்சு. இதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தி தான் தேவைப்படும். நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டோன்னா ஒரு வாரம் கூட ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், எண்ணெய் காஞ்ச உடனே நான் பூண்டு, வரமிளகா, வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். ஒன்று ஒன்று எல்லாம் அளவு. நான் வந்து இப்போது மூணு பெரிய வெங்காயம் எடுத்துருக்கிறேன், மூணு வரமிளகா எடுத்திருக்கேன், மூணு பூண்டு எடுத்துருக்கிறேன். அதுமாதிரி தக்காளி வந்து மூணு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வரமிளகாயும் பூண்டையும் போட்டுக்கலாம். இப்போ வரமிளகா கொஞ்சம் வதங்கின உடனே கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கி இருக்குது. இதில் வந்து கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். கூடவே உப்பையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு குழஞ்சி போகணும். அது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், நமக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு அரைச்சி எடுத்து வந்துடலாம். இது கூட கருவேப்பிலை வேணால் சேர்த்துக்கலாம், நான் வந்து சேர்க்க மாட்டேன். இவ்வளோ தான் நான் சேர்ப்பேன் எப்போவும். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் சட்னி. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சட்னி அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ரொம்ப நைஸாக அரைக்காமல் ஓரளவுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதுக்கு வந்து கடுகும் கருவேப்பிலையும் தாளித்து கொட்டிக்கலாம். இப்போது இப்போ பார்த்தீங்கன்னா சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இட்லி கூட தோசை கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் தோசை கூட சாப்பிட்றேன். Thanks for வாட்சிங்.